பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம். அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்மளை சுற்றி எல்லா மாதிரியான மனிதர்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஜாதகங்களை தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக ஜோதிடர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதகங்களை ஒரு நம்ம வந்து மேட்சிங் பார்க்கும்போது அவாய்ட் பண்ணணும். அதான் நான் சொல்கிற மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பிஸ்னஸ் டீலிங் வந்து நம்ம கேட்குறாங்கன்னா அப்போ நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ இவங்ககிட்ட எப்படி வந்து நம்ம டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ணணும். இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட துறை பற்றின அறிவு இருக்காது. ஸோ தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள் இருக்கும். அவங்கள பார்த்து கரெக்டாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும், நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷங்கக்கிட்டையும். ஸோ இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இது என்ன மாதிரி ஜாதகம் அப்படின்னா, நம்மளை சுற்றி ஆன்மா இருக்குது, ஏதோ ஒரு ஆன்மா வந்து ஆன்மா நான் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் பிறவி எடுத்திருக்கேன், இது ஒரு ஆன்மா சுற்றி இருக்குது, நான் இந்த ஆன்மாவை நான் பார்க்க முடியுமா, நான் அந்த ஆன்மா கூட நான் பேச முடியுமா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடிய ஜாதகம் ஒன்று. ரெண்டாவது வந்து கடவுளை வந்து என்னால் நான் யோசிச்சேன்னா எனக்கு கடவுளையே நான் வந்து என்னோட வசப்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி தேவையில்லாத கற்பனைகள், ரொம்ப கற்பனா சக்தி, ரொம்ப அளவுக்கு அதிகமான கற்பனைகள், மனசில் என்னென்னமோ யோசிக்கிறது. தூங்கும் போதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏதோ கனவு வரும், அந்த கனவுக்களான பலன்களை வந்து உண்மையாக நினைக்கிறது. இந்த மாதிரி கனவு வந்தால் இப்படி இருக்கும், அந்த மாதிரி நிறைய கனவு பலன்களை யோசித்து கற்பனை பண்ணிக்கிறது. அப்புறம் என்னென்னமோ அதை நான் பண்ணணும், இதை பண்ணணும், இதை பண்ணணும், நிறைய ஆசைகள் இருக்கிற ஒரு ஜாதகம். ஆனால் எதையுமே ப்ராப்பராக பண்ண முடியாது இவங்களால். ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து கொடுக்குற மாதிரியோ இல்லை அவங்க நினைக்கிறதெல்லாம் நிறைய விஷயம் தெரிஞ்ச மாதிரி நிறைய குழப்பிக்கிறாங்களே. ஆனால் ஒரு விஷயத்த ஆசைகள் இப்படி ஆயிடணும், பயங்கரமாக நம்ம வாழ்க்கையில் நிறைய அந்த ஆசைகள்லாம் இருக்கும்ல, இப்படி ஆயிடணும்னு. ஆனால் எதுவுமே பண்ண முடியாது ப்ராப்பராக. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆன்மாவை பற்றின ஒரு விஷயங்கள், கேள்விகள், ஒரு வித்தியாசமான சிந்தனைகள் இல்லையா? இந்த மாதிரி எல்லாரும் நார்மலாக இருக்க மாட்டாங்களா? இவங்ககிட்ட நீங்கள் என்ன, நீங்கள் இப்படிலாம் இல்லை இல்லை இப்படிலாம் இல்லை நீங்கள் சொன்னீங்கனாலும் நம்மளை தான் வந்து இவங்களாம் ஒரு ஜோதிடரா, இவங்க சரியான பைத்தியக்காரங்க அப்படின்னு நம்மளை தான் நினச்சிப்பாங்க. இவங்ககிட்ட நம்ம சரியான கைடன்ஸே கிடைக்காது. அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக மண்டை ஓடு இல்லை அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கழிக்கிறோம், ஆமாம் ஆன்மா இருக்குது, இந்த மாதிரிலாம் ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் ஆமாம் அப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு தகுந்த மாதிரி போனால் தான் அவங்க வந்து நம்ம பேசுகிறதே கேட்பாங்க. முக்கியமாக கடவுளையே நம்ம வசப்படுத்த முடியும், எனக்கு அது மாதிரிலாம் ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப ஓவர் எக்ஸாஜரேஷன் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஜாதகங்கள் எப்படி இருக்கும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இவங்க பிறந்த தேதி 15/3/1967, அளித்த நேரம் 8:56 PM. நான் 15 செகண்ட்ஸ் கம்மி பண்ணி 8:55:45 செகண்ட்ஸ் நான் வச்சுருக்கேன். தேனியில் பிறந்திருக்காங்க. பரணி ரெண்டாவது பாதத்தில் மேஷ ராசியில் துலா லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இது ஆளுங்கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் நிலைகளில் சுக்கிரன் ராகுன்னு வந்திருக்குது. அதே தான் லக்னத்தை வந்து நான் சுக்கிரன் ராகுவாகவே செட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு பெரிய சேஞ்சஸ் ஒன்றும் இல்லை. இப்போ இவங்க லக்னம் வந்து நம்ம ஏற்கனவே துலா லக்னம்னு பார்த்துருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா கேது, ஞானக்காரகன் கேது லக்னத்திலே இருக்குது. ஓரளவுக்கு பொதுவாக என்ன பண்ணணும், ஞானக்காரகன் கேது லக்னத்தில் இருக்கும்போது கொஞ்சம் சைலண்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் வக்ரம் அடைஞ்சிருக்கு. இப்போ வக்ரம் அடைஞ்ச செவ்வாய்க்கு என்ன வந்து ஒரு காரகத்தை கொடுக்கறது, அகக்காரகத்தை கொடுக்குறதா புறக்காரகத்தை கொடுக்குறதா, ஃபினான்ஷியலுக்கு சப்போர்ட் பண்ணுமா இல்லை வந்து ஃபினான்ஷியலுக்கு சப்போர்ட் பண்ணாதா, என்ன பண்ணும் அப்படிங்கிறது இதை வச்சு நம்மளால் சொல்ல முடியல. இது ஒன்று. பட் கேது இருக்கிறதுனால பொதுவாக கொஞ்சம் சைலண்ட்டாக இருப்பாங்க அவங்க, எதுவுமே ரொம்ப எல்லாத்துலேயும் வந்து பேசிக்கிட்டு அந்த ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஜாதகர் எப்படி பேசுகிறவர் நான் அப்புறமா சொல்கிறேன் அது ஏன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 1 5 9 திரிகோணம் சொல்லுவோம் இல்லையா, அதில் அஞ்சாம் பாவத்தில் பார்த்திங்கன்னா புதன் வக்ரம் அடைஞ்சிருக்கு. ஸோ புதன் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது வந்து என்ன நல்லதா கெட்டதா, இல்லை இது ஏதாவது சமயோஜித புத்தி இருக்குதா இல்லையா, ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணுமா பண்ணலையான்னு இது அஞ்சாம் பாவங்கிறது நமக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அஞ்சாம் பாவங்கிறது பொதுவாக காதல், குழந்தைகள், அதற்கான ஒரு விஷயம். ஸோ அந்த அஞ்சாவது ராசியில் இருக்கிறத வச்சு நம்மளால் எதுவும் இதில் தெரியல. அடுத்தது சூரியன், பிரைட்னஸ்க்கு சூரியன் பார்த்திங்கன்னா ஆறாவது ராசியில் இருக்கணும். அப்போ நம்ம ஒரு நல்ல ஒரு கடமையை தொழிலை நல்லா பண்ணணும் இல்லையா. ஆறாவது ராசி அப்படிங்கிறது ஒரு வேலைக்கான ராசி. அதுலேருந்து 8 டிகிரி 9 டிகிரி தள்ளி தான் சனி இருக்குது. ஸோ சனியினுடைய பவர் கூட விட்டுருங்க. ஆனால் சூரியன் வந்து ஆறாவது ராசியில் இருக்கும்போது ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டட் வேலைக்கு போகலாம், ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக வேலையில் இருக்கலாம் பொதுவாக நம்ம கணிப்போம். அதுக்கப்புறம் ஏழாவது ராசியில் ராசி அதிபதியும் அங்கே தான் இருக்கிறாரு, சாரி லக்னாதிபதியும் அங்கே தான் இருக்கிறாரு சுக்கிரன். அது கூட இல்லை, கிட்டத்தட்ட 16 டிகிரி தள்ளி ராகு இருக்கிறாரு. ஸோ அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, தூரமாக இருக்குது. அதே மாதிரி 19 டிகிரியில் ராசி அதிபதி சந்திரன் இருக்கார். ஏன்னா அவருக்கு மேஷ ராசி தான் இல்லையா. இப்போது இந்த பிளானட் சுக்கிரனுடைய கனெக்டிவிட்டி என்ன வருது? பெண்கள் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குமா? சுக்கிரன் நல்லா தான் இருக்குதா? சுக்கிரன் காரகத்துவம் இவருக்கு வந்து சிறப்பாக இருக்குதா? எல்லாத்தையும் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்ப வாழ்க்கை, இல்லை வீடு வண்டி வாகனங்கள், அழகான விஷயங்களை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு நமக்கு இதுல தெரியல. ஸோ ராகு வச்சும் நம்மளால் வந்து ராகு வந்து நம்ம சந்திக்கும் நபர்கள் ராகுவினுடைய காரகத்தில் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கலாமே ஒழிய, இல்லைனா வந்து வாழ்க்கை வந்து திரும்ப திரும்ப அமையும், இரண்டு வாழ்க்கை அமையும், இல்லது வந்து பலதாரங்கள் அமையும் அப்படின்னா நம்ம சொல்லுவாங்க ஏழாவது ராசியில் ராகு இருந்தால். ஸோ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து பெண். ஸோ இப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் நான் என்ன சொன்னனோ அதுக்கு வந்து எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்ததை நம்ம ராசி கட்டத்தை வச்சு நம்ம சொன்னது. இப்போ வந்து இந்த 12 பாவங்கள் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்ட பாவங்களை வச்சு கேபி சிஸ்டத்தின் வழியாக நம்ம எப்படி வந்து பலன்களை எடுக்கிறோம்னு பாருங்கள். இந்த ராசி இவர் வந்து ரொம்ப குழப்பிக்கிறது, அமானுஷ்யத்தை நம்புறது, ஆன்மா நம்மளை சுற்றிட்டே இருக்கு நம்புறது, நான் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கேன், இந்த ராசியில் இந்த மாதிரியான ஒரு ஆன்மா எனக்குள்ளே இருக்குது, எனக்கு ஏதோ ஒரு ஆன்மாவை நான் ஃபீல் பண்ணுறேன், அந்த ஆன்மா எனக்குள்ளே இது மாதிரி வந்துட்ட மாதிரி நான் திங்க் பண்ணுறேன். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இவங்களுக்கு வந்து யாரோ யார் கூடயோ இவங்க பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது இவங்களுக்கு. அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னா அவங்க வந்து நம்ம கூட ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தில் நம்ம ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், நம்ம கூட அந்த ஒரு ஆன்மா நம்ம கூட கனெக்ட் ஆகும், இல்லை நம்மளை சுற்றி அந்த ஆன்மா இருக்குது, இந்த மாதிரி திங்கிங்லாம் இருக்கிற ஒரு பர்சன் ஒன்று. ரெண்டாவது, இப்போ வந்து ஒரு கடவுளை வந்து நம்ம வந்து அப்படியே ரொம்ப வேண்டிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணால் நமக்குள்ளே நம்ம கண்ட்ரோலில் வந்துடும், கடவுளே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு பல தரப்பட்ட ஆசைகளும் அந்த மாதிரி விஷயம் இருக்கும். ஆனால் எதையுமே அவங்க பண்ணலை, எந்த விஷயத்தையும் அவங்க ப்ராப்பராக அவங்களால பண்ண முடியல. ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் அவங்களுக்கு அவங்களால ஏர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லை. ஆனால் இதுவும் சம்மந்தம் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லேயே அவங்களோட டைம் போயிட்டுருக்குது. ஜோதிடமும் அவங்க ரொம்ப பண்ணுறாங்க, ஆனால் எதையுமே அவங்க சரியான கைடன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கல, எடுத்துக்கிறது இல்லை. இப்போது இது ஏன் அப்படின்னு பாருங்கள். இந்த அமானுஷ்யமான வித்தியாசமான திங்கிங், எண்ணங்கள், ஆன்மா பற்றின சிந்தனைகள், பெரிய பெரிய ஆசைகள், கடவுளே நம்ம பக்கம் நம்ம நம்ம வசப்படுத்த முடியும்னு நினைக்கினா எப்படிப்பட்ட ஒரு கான்ஃபிடென்ட், அந்த ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு பர்சனாக இருக்கணும் இல்லையா? அந்த வித்தியாசமான பர்சனுக்கு என்ன காரணம்? முன்னாடி பார்த்தீங்கன்னா லக்னத்தில் கேது தான் இருந்துச்சு. தன்னடக்கம், ஐம்புலன்களுடைய அடக்கம் அப்படிதான் நம்ம சொல்லுவோம் கேதுன்னா. ஆனால் இங்கே ராகு லக்ன சப்லாட், மூணாம் பாவம் அப்படிங்கிற இமேஜினேஷன், பயங்கரமாக இமேஜின் பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அவங்களுடைய எண்ணங்களை நீங்கள் கட்டுப்படுத்தவே முடியாது. தப்பு தப்பாக சரியான இமேஜினேஷனாகவும் இருக்காது. இப்போ இதுவே மூணாம் பாவத்துக்கு ராகு இருந்து நல்ல ஒற்றைப்படை பாவனை தொடர்பு போட்டு அழகான கவிதை எழுதுறது, பிரம்மாண்டமான ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கிறவங்களா, ஜோதிடத்துலையா இருக்கட்டும் அல்லது சினிமா துறைகளில் அந்த மாதிரி வித்தியாசமான துறைகளில் அழகான கிரியேட்டிவிட்டி இருக்கிறவங்களா இருப்பாங்க. அது நல்லா மற்றவங்களால ரசிக்கும்படியாக இருக்கும். ஆனால் இது வந்து சரியான கிரியேட்டிவிட்டி இல்லாத இருந்துச்சுன்னா அவங்க சரியாக அதில் எதுலையும் செயல்பட முடியாது. தப்பான இமேஜினேஷன் நிறைய பண்ணிப்பாங்க. மூணாம் பாவம். ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே இருக்கிற இயற்கை அறிவு அல்லது கடவுள் அனுகிரகத்து மூலமாக கிடைக்கக்கூடிய அறிவு. நம்மளுக்கு வந்து நம்ம இயல்பாகவே நமக்கு உடம்புக்குள்ளே இருக்கிற இயற்கை அறிவு. அது மாதிரி 11ஆம் பாவம். 11ஆம் பாவம் அப்படிங்கிறது நமக்கு வந்து திருப்தி அப்படின்றது நமக்கு வந்து முழு அறிவுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி முழுமை அடைந்த அறிவு, அதே மாதிரி நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அறிவு, நம்மளுடைய பெரியவங்க மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவுலாம் நம்ம 11ஆம் பாவம். ஸோ இந்த 4 பாவத்துக்கும் ராகு சப்லாட். இந்த பாவ எல்லாமே பெருசாக தான் திங்க் பண்ணுவாங்க. இந்த பாவக்காரக ரீதியாக எண்ணங்களும் பெருசாக தான் இருக்கும். அது பாருங்கள், சுக்கிரனோட நட்சத்திரத்தில் சூரியனோட உபநட்சத்திரத்தில் 4, 6, 8, 12. ஸோ முக்கியமாக இந்த ராகுவினுடைய தொடர்புகள் நான் 6, 8, 12லாம் வர்றதுனால எதுவுமே இவங்களுக்கு வந்து ஒரு சிந்தனைக்குள் அடங்குற அளவுக்கு செயல்படுத்தக்கூடிய செயல்திறன் இருக்கிற அளவுக்கு எந்த ஒரு விஷயமே இல்லை. அதாவது ஆறாம் பாவம் லக்னம் தொடர்பு கொண்டிருந்தால் செயல்திறன் இருக்கக்கூடிய ரொம்ப டாமினண்ட்டான ஒரு பெஸ்ட்டு ஒரு விஷயத்தை சிஸ்டமேட்டிக்காக செய்யக்கூடிய குறிக்கோள் இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு குறிக்கோளற்ற ஆளாக இருக்காங்க. தப்பு தப்பான இமேஜினேஷன்ஸ், இந்த மாதிரி ஒரு சம்மந்தமில்லாத ஒரு விஷயத்த அவங்களே கற்பனை பண்ணிக்கிறது, இதுதான் கரெக்டாக இருக்கும்னு அவங்களே நினச்சிக்கிறது. ஸோ கற்பனை உலகம். அதே மாதிரி இந்த மூணாம் பாவம் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கிறதுனால மற்றவங்க யார் சொல்கிறதையும் அவங்க கேட்டுக்கவும் மாட்டாங்க. யாராவது அவங்களுக்கு அதிகமாக அட்வைஸ் பண்ணால் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா மூணாம் பாவம் அவங்களுக்கு 8, 12 இருக்குது. பிடிவாதம். அந்த ஒரு மூணாம் பாவம் அப்படிங்கிறது எப்படின்னா ஒரு ஈகோ, தனக்கு தெரியும் எல்லாமே தெரியும், அந்த ஒரு விஷயத்தில் அவங்களோட இதுதான் ஃபைனல் டெசிஷன் அப்படிங்கிறது, அது எல்லாமே தப்பாக தான் போய் முடியும். அஞ்சாம் பாவமும் பார்த்திங்கன்னா அப்படி இருக்கிறதுனால யார் மேலேயுமே ஒரு இயல்பான அன்பு கிடைக்காது, ஒரு லவ் சக்ஸஸ் ஆகாது, ஒரு மற்றவங்க மேலே ஒரு ஈர்ப்பு, சுற்றி இருக்கவங்க கிட்டேருந்து ஒரு நல்ல ஒரு அன்பு ஈர்ப்பு கிடைச்சாதானே நமக்கு நல்லது பண்ணுவாங்க, எல்லாரும் நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லை. 11ஆம் பாவம் நண்பர்கள் கூடவும், ஏன்னா நல்ல நண்பர்கள் நல்ல மனிதர்கள் கூட சுற்றி இருக்கவங்களோட அன்புலாம் பழகுனாதான் நம்ம என்ன அர்த்தம், நம்ம நிறைய இயல்பான கேரக்டர்கள் இருந்தால் தான் இந்த மாதிரி ஒரு உறவுகளையும் நட்புகளையும் மற்ற விஷயத்தையும் நம்ம பண்ண முடியும். அடாப்ட் பண்ணிப்போம். அடாப்டபிலிட்டின்னு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து தப்பான ஒரு விஷயத்தை யோசிக்க மாட்டோம், தப்பாக நம்ம மைண்டு வேலை செய்யும். நம்ம சரியாக இல்லைனாவே நம்ம கூட யார் கூடயும் பழக மாட்டாங்களே, நண்பர்களும் பழக மாட்டாங்க, யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க. அப்போ இவருக்கு சரியான வந்து வேலை செய்யலை, நண்பர்களும் சரியாக இல்லை. ஸோ இந்த மாதிரி ஏதோ யார் யாரோ பேசுறது கேட்டு தப்பானவங்களோட தான் பழகி அவங்கக்கிட்ட தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் கேதர் பண்ணி அந்த நோக்கி அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடவுளை தன்வசப்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து இவங்களுக்கு 9ஆம் பாவங்கிறது சந்திரன் சப்ளாடாக இருக்குது, குருவோட நட்சத்திரத்தில் பயணிக்குது குரு தசைங்கிறதுனால. ஸோ கடவுள் பக்தி அதிகம். ஸோ கடவுள் பக்தி அதிகங்கிறதுனால அதை தன்வசப்படுத்த முடியும்னு நினைக்கிறதுக்கு காரணம் எண்ணங்கள் வந்து தப்பாக இருக்குது. ராகுவாக இருந்து 6, 8, 12, அஞ்சாம் பாவம் 6, 8, 12, மூணாம் பாவம் மனசு 6, 8, 12. ஆனால் கடவுள் எண்ணங்கள், கடவுள் நோக்கி போகிறது, கடவுள்கிட்ட போகிறது, அந்த எண்ணங்கள் 9ஆம் பாவம் நல்லா இருக்கிறதுனால அது இருக்குது. ஆனால் அது வந்து இயல்பாகவே அவங்க ஜாதக அமைப்பு நல்லா இல்லாதனால அதை வந்து ராங்காக செயல்படுத்துகிறாங்க. ஒரு விஷயத்தை எப்படி ராங்காக செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு வந்து நமக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து அதே மாதிரி என்ன சொல்கிறதுனா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து ராகு தசையே நடந்திருக்கு இல்லையா? அந்த ராகு தசை வந்து 18 வருட காலம் இல்லைங்களா? ராகு 2001லேருந்து ஆரம்பித்து 2019 வரைக்கும் ராகு தசையே இருந்திருக்குது.
அப்போ எப்படி உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்க முடியும்? அவங்க ஒரு கணவன் மனைவி அல்ல இந்த மாதிரி தப்பு தப்பாக யோசிச்சுக்கிட்டு மற்றவங்க பேசுகிறதுலையும் கேட்க மாட்டாங்க, இவங்களோட எண்ணங்களும் சரியாக இருக்காது. இப்போ நமக்கு ஒரு ஜாதகம் நல்லா இருக்குது, இவங்க கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு இருக்குது, செவ்வாயும் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை வந்தால் இந்த ராகு தசை இந்த மாதிரி 18 வருஷம் இருக்குதுன்னா இவங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன் ராகு தசை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னா, அந்த ராகு எந்தெந்த பாவங்களை கையில் வச்சுட்டு இருக்குது, என்னென்ன மாதிரியான பாவ தொடர்புகளை வச்சுட்டு இருக்குது, ஏன்னா அதெல்லாம் பெருசு பண்ணும், பிரம்மாண்டப்படுத்தும். அந்த பாவங்களை அந்த தசாபுத்தி காலங்களில் இயக்கும். அப்போ அந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கிற ஒரு மனிதர்களோட 18 வருட காலம் ஒருத்தரால் வாழ முடியாது. இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுத்தாலும் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் வந்து சரியான ஆலோசனை இல்லை சரியாக மற்றவங்களுக்கு ஒரு வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கடமை, அந்த மாதிரி சிந்தனைகளில் ஒரு தொழிலோ எதுவும் பண்ண முடியாது. அவங்களுக்கு அந்த ஒரு இயல்பான ஒரு எண்ணங்கள்லேயே அந்த 18 வருஷம் ஓடிடும், இயல்பான எண்ணங்களே இல்லாமல் ஓடிடும். அப்போது இவங்களால ஒரு வேலையை பண்ண முடியாது, சரியான வேலைக்கு போக முடியாது, கணவன் கூட நல்லபடியாக வாழ முடியாது. கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு பிரிவு வரும். என்ன காரணம்னா, அந்த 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 பிளானட் வந்து 6, 8, 12 வச்சுட்டு ரொம்ப வலிமையாக தடுக்குது. எப்பவுமே 6, 8, 12 கொடுப்பினை வந்து ப்ராப்ளமாக இருந்தாலும் நமக்கு சரியாக கல்யாணம் ஆகாது. இல்லை கல்யாணம் ஆனாலும் கொடுப்பினை பாதிக்கப்பட்டு தசை அதாவது கொடுப்பினை நல்லா இருந்தும் முக்கியமான ஒரு மோசமான பிளானட் தசை நடத்தும் போதும் அவங்களுக்கு வந்து, ஏன்னா சுக்கிரன் 6, 12, சனி வந்து 2, 6, 8, 10, ராகு 4, 6, 8, 12. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளானட் திரும்ப திரும்ப வரும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி குழப்பிக்கிறவங்க, ஏன்னா ரொம்ப லக்னம் பாதிக்கப்பட்டிருக்குது, மனசு பாதிக்கப்பட்டிருக்குது, மனநிலையும் பாதிக்கப்பட்டவங்க இவங்க. இவங்களோட எப்படி நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு இவங்களோட வாழ்ந்து பேசி பழக முடியும் சொல்லுங்கள்? ஸோ அதனால் இவங்களோ இந்த மாதிரி ஜாதகங்களை கவனித்து நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கணும், படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்ன 3 மாதம் ஆன்லைன் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் டீட்டெயிலிங்காக நான் சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் உங்களுக்குனாலும் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த யூடியூப்பை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டு சரியான ஒரு அணுகுமுறையில் மனிதர்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் சரி, தனக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா ஒரு பார்ட்னர் வச்சுக்கிறதுக்கும் சரி, இல்லை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் சரி, சரியான பர்சனை சூஸ் பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு மேலான கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.